வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்? டிசம்பர் ஆறு அம்பேத்கருடைய அறுபத்தி எட்டாவது நினைவு நாள். அம்பேத்கருடைய நினைவு நாளையொட்டி விகடன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவை ஏற்பாடு பண்றாங்க. யாரோட சேர்ந்து அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுது அப்படின்னா, விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு அமைப்பை வந்து நடத்திட்டு வராரு. ஸோ அவங்களோட சேர்ந்து இந்த நிகழ்ச்சி என்ஜிஓ நடத்திட்டு வராரு. அவங்களோட சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை விகடன் வந்து ஏற்பாடு வந்து பண்றாங்க. திருமாவளவன் அவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிட விஜய் வாங்கிக்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் பிளான் வந்து போடப்பட்டிருக்கு. திருமாவளவன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தவிர்த்துட்டாரு. ஏன் வரல அப்படின்னா அவர் ஒரு விளக்கம் கொடுத்தாரு. திமுகவோட கூட்டணியில் இருக்கோம் நாங்க, விஜய் திமுகவை எதிர்த்து அவர் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. அப்ப அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டா விஜயோட மேடையை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டா தேவையில்லாத இஷ்யூ வரும், அதனால கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் விளக்கம் கொடுத்தாரு. அந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில ஆதவ் அர்ஜுனா பேசினது, விஜய் பேசினதுலாம் தமிழக அரசியல்ல பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஆதவ் அர்ஜுனா டைரக்டா திமுகவை அட்டாக் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மன்னராட்சியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. பிறப்பால் தமிழகத்தில் ஒரு முதலமைச்சர் உருவாக கூடாது அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு. ரெண்டு. மூணாவது, ஒட்டுமொத்த சினிமா துறையையும் ஒரு நிறுவனமே கட்டுப்படுத்துது, அது எப்படி? ஆல்ரெடியே ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் தமிழ் சினிமா உலகத்தை கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சுருக்காங்க. விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளரே என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒட்டுமொத்த சினிமா துறையையும் ஒரு நிறுவனமே கட்டுப்படுத்துதே எப்படி அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து இருபத்தி ஐந்து விழுக்காடு மட்டும் ஓட்சியாரை வந்து நீங்க வச்சுக்கிட்டு என்னமோ பெரிய கட்சி மாதிரி நீங்க வந்து எப்படி வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பேச்சை வந்து ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு. டைரக்டா திமுகவை அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. அடுத்து விஜய். விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நிகழ்ச்சிக்கு திருமாவளவன் அவர்கள் வரல பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு அழுத்தம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அழுத்தம் கொடுக்கப்பட்டதுனால தான் அவரால் வர முடியல. இருந்தாலும் அவருடைய நினைப்பு ஃபுல்லா நம்ம இந்த நிகழ்ச்சியில தான் இருக்கும், நம்ம கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசியிருக்காரு. இந்த ரெண்டு டாக்ஸும் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருந்துச்சு. திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் கொடுக்குறாரு. என்னது? திமுக அழுத்தம் கொடுத்து, அதனை கூட்டணி கட்சிகள் அழுத்தம் கொடுத்து அதற்கு சரி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நான் பலவீனமான தலைவர் கிடையாது அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் கொடுக்குறாரு. விசிகாவை சேர்ந்தவர்கள்லாம் பயங்கர டென்ஷன், ஆதவ் அர்ஜுனா மீதும் விஜய் மீதும். என்ன டென்ஷனு? அது எப்படி திமுக திருமாவளவன் அவர்களை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி பொருள் கொள்ளக்கூடிய வகையில தானே விஜயுடைய பேச்சு இருந்திருக்கு, ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் விசிகாவினரும் கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு பெரிய ஒரு பிளானு. என்ன பிளான் தெரியுமா? விசிகா என்ன பிளான் பண்றாங்கன்னா, ஆதவ் அர்ஜுனாவை பயன்படுத்தி தொகுதிகளை திமுக கூட்டணியிலிருந்து கூட பெறுவதற்கான, அதிகமாக பெறுவதற்கான ஒரு விளையாட்டை விளையாண்டுக்கு இருக்காங்க.
ஆதவ் அர்ஜுனாவை திருமாவளவன் அவர்களே பேச சொல்லி விஜயோட சேர்ற மாதிரி, விசிகா சேர்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்க வந்து முயற்சி பண்றாங்க. பார்த்துக்கோங்க, திமுக கிட்ட பார்த்துக்கோங்க, விஜய் வந்து ரெடியா இருக்காரு, எங்க கூட கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. நாங்க கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுக்கல அப்படின்னா அங்கே போயிடுவோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தொகுதிகளை கூட பெறுவதற்கான ஒரு கேடயமாக விஜயை விசிகா பயன்படுத்துறாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஆதவ் அர்ஜுனா பயன்படுத்துறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து விசிகாவை தொடர்ந்து திமுக இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி கட்சிகளும் இதை ஃபாலோ பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசிகா கூட தொகுதிகளை திமுக ஒருவேளை கூட்டணி உடஞ்சிடக்கூடாது அப்படின்னு விசிகா கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை அப்படியே திமுக இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி கட்சிகளும் ஃபாலோ பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இப்ப திமுக என்ன பண்றது அப்படின்னு தெரியாம ரொம்ப யோசனையில் இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். பாஜக தான் சொல்றாங்க, விஜய்க்கு தெரியல, விஜய ஒரு கருவியாக விசிகா வந்து பயன்படுத்துது. டெஃபினட்டா திமுக கூட்டணியிலிருந்து யாருமே விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா விஜய் இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறாரு. விஜயகாந்த் அவர்கள் ஃபர்ஸ்ட் தனித்து தான் நின்னாரு. தனித்து நின்று அவருடைய ஓட் ஷேரை அவர் ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் பக்கம் நிறைய கட்சிகள் போய் வந்து சேர்ந்தாங்க, அவரோட கூட்டணி வைக்க முடிவெடுத்தாங்க. அது மாதிரி தான் விஜய்க்கும் நிலைமை. விஜய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சட்டமன்ற தேர்தல், அடுத்து பாராளுமன்ற தேர்தலில் அவருடைய ஓட் ஷேரை அவர் ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் கூட்டணி வருவாங்களா இல்லையா அப்படிங்கிறத அவங்க வந்து முடிவெடுப்பாங்க. அது தெரியாம விஜய் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து விசிகாவுடைய சூழ்ச்சியில் அவர் வந்து சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இதெல்லாம் பார்க்குறோங்க. ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நிறைய பதிவுகளை வந்து பார்க்க போறோம் இந்த சப்ஜெக்ட் தொடர்பாக. உங்களுடைய கருத்து என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன ஸ்டேட்மெண்ட்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மன்னராட்சியை ஒழிக்கணும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட், பிறப்பால் தமிழகத்தில் ஒரு முதலமைச்சர் உருவாக்கக்கூடாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட், அதுக்கு பாஜகவுடைய கருத்து. இது விசிகாவுடைய ஒரு பிளான் மாதிரி தெரியுது, கூட தொகுதிகளை திமுக கிட்ட இருந்து கேட்டு பெறுவதற்கான ஒரு டிராமா மாதிரி தெரியுது அப்படின்னு பாஜகவினருடைய கருத்து. இதை பத்தியெல்லாம் உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.